அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது சுக்கிரனும் சூரியனும் இணைவு எங்கே? மேஷத்திலே. அந்த இணைவு என்ன செய்யும், எப்படி செய்யும்? சாதாரணமாக சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்தால் திருமண தடை அல்லது எதிர்பாரா திருமணம், லவ் மேரேஜ் கொடுப்பது, அல்லது ஏதோ பையனுக்கு பொண்ணு பார்க்கணும் யோசனை பண்ணுவாங்க, டக்குன்னு வந்துடும். நான் நினச்சி கூட பார்க்கலங்க, அது எப்படி தான் வந்ததுன்னு தெரியல. ஏதோ அம்மா பையனுக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு வந்தாங்க, பார்த்தோம், சட்டு புட்டுன்னு முடித்தோம். அதுதான் சுக்கிரன் சூரிய சூரியன் இணைவு. ஆம், சுக்கிரனும் சூரியனும் இணைந்து விட்டால் திருமணத்திலே சில திருமணத்திலே குழப்பம், சில திருமணத்திலே தடைகள், பிறகு சரியாகி விடுகிறது. அந்த சூரியன் இப்பொழுது மேஷத்தில் இருப்பதால் இந்த மாதம் அருமையான மாதம். ஆம், அந்த சுக்கிரன் சேர்ந்ததால் திருமணத்தை பிரமாதமாக நடத்தி வைக்கும் சிலருக்கு, அதே நேரத்தில் சிலருக்கு நல்ல வரன்கள் அமையும். மேஷ ராசிக்காரர்களுக்கு அருமையான டைம் இது. ஏனென்றால் ஜன்மத்திலே சூரியன் உச்சம் பெற்றுவிட்டான், ஐந்து கூடியவன். எதிர்பாரா தனலாபம், எதிர்பாரா யோகம் அதை கொடுத்து விடுவான். அதே நேரத்திலே ரிஷபராசிக்கு பார்த்தால் நாலு கூடிய சூரியன் பன்னெண்டிலே இருக்கலாம், உச்சம் பெற்று இருக்கிறான். ஒரு இடம் பார்க்கிறீர்கள், டக்கென்று முடிந்துவிடும். ஆம், காரணம் ஜென்மாதிபதி சேர்ந்து விட்டான் சூரியனோடு. பணம் இல்லையே கையை பிசைந்து கொண்டிருப்பீர்கள். எங்கிருந்தோ பணம் வந்தது, அந்த இடத்த முடிச்சையா. எங்கிருந்தோ பணம் வந்தது, வண்டி வாங்கிட்டேயா, அந்த ஒரு பேச்சு சொல்ல வைக்கும். ஆம், இது ரிஷபராசிக்கு. சரி, மிதுனத்திற்கு மூன்று கூடிய சூரியன் பதினொன்றிலே. அந்த மூன்று யார்? வெற்றி, புகழ், கீர்த்தி, இளைய சகோதர ஸ்தானம், இளைய சகோதரி ஸ்தானம். அவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய காரிய சித்தி பெறும், புகழ் கீர்த்தி உண்டாகும். அதோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறான். அவன் யார்? உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி. ஆம், அவனும் உங்களுக்கு எதிர்பாரா யோகத்தை கொடுப்பான். ஆகவே மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த காரியத்தையும் தொடுங்கள், அதில் வெற்றி பெறும். கடகராசி அருமையான டைம். ஆம், நான் பெருமையாக கூறவில்லை. கடகத்திற்கு இப்பொழுது பத்திலே இருக்கிறது சூரியன். யார்? அவன் ராசிக்கு தனாதிபதி, ரெண்டு கூடியவன். ரெண்டு என்ன செய்யும்? தனம், வாக்கு. உங்களுக்கு நல்ல தனம் கொடுக்கும். உங்கள் வாக்குக்கு மதிப்புண்டு. நீங்கள் எங்கேயாவது போய் ஏதாவது கேட்டாலும் உடனே சாங்ஷன், அரசாங்கத்தால் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்தது உங்களுக்கு சேங்ஷன் ஆகிவிடும். ஆகவே உங்கள் வாக்குக்கு நல்ல பலித்தம் உண்டு. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி அல்லவா பதினொன்று சுக்கிரன் இணைந்து விட்டான். உங்களுடைய மூத்த சகோதரி சகோதரன் இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். உங்களுக்கும் பிரமாதமாக இருக்கும். குடும்பத்திலே நிம்மதி கொடுக்கும். நான்காவது இடத்துக்குரிய அந்த சுக்கிரன் உங்களுக்கு பத்தில் இருப்பதால் அதே நேரத்திலே நீங்கள் இடம் விட்டு இடம் போகலாம். அதே நேரத்தில் நீங்கள் தொழிலில் பிரமாதமாக செய்யலாம். அகலக்கால் தாராளமாக வைக்கலாம். பயமே இல்லை. ஆம், தயங்கவே வேண்டாம். சரி, சிம்மத்திற்கு சிம்ம ராசிக்கு பாக்கியத்திலே யார்? சுக்கிரனும் சூரியனும். அந்த சூரியன் யார்? உங்களுடைய ஜென்மாதிபதி. அவன் உச்சம் பெற்று விட்டான். இன்னும் என்ன வேண்டும்? அதாவது மேஷத்திலே இருக்கும் சூரியன் அருமையாக உச்சம் பெற்ற சூரியன் பிரமாதமாக செய்வான் சிம்மத்திற்கு. கவலையே இல்லை. எப்படி? உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய சுக்கிரன் சூரியனோடு இணைந்து ஒன்பதில் இருப்பதால், பாக்கியத்தில் இருப்பதால் மேல்மட்ட உதவி, தாய் தந்தையர் உதவி, பெரியவர்கள் ஆசி நிச்சயம் உண்டு. அதே நேரத்தில் சொத்து சுகம் தாராளமாக வரக்கூடிய நேரம். வீடு இருந்தாலும் பழுது பார்ப்பீர்கள். அதே நேரத்திலே ஒன்பது தெய்வ சகாயம் கிடைக்கும். உங்களுக்கு யாத்திரை போக வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே நேரத்தில் பல கோயில்களுக்கும் போய் வருவீர்கள். ஆம், தெய்வ அனுகிரகம் தெய்வ கடாட்சம் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? கன்னிக்கு பன்னெண்டு கூடியவன் சூரியன். ஆடாடா, அவன் எட்டில் மறைந்து விட்டானே, கவலையே வேண்டாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் விபரீத யோகம் உண்டு. ஆம், பன்னெண்டு கூடிய சூரியன் எட்டில் யாரோடு? தனாதிபதியோடு சுக்கிரனோடு சேர்ந்து விட்டான். பிரமாதமாக இருக்கும். வராத கடன் வரும், தேடிக்கொண்டு வரும். வராத கடன் எல்லாம் உங்களை தேடி வரும். ஆம், அதே நேரத்திலே பழைய நண்பர்கள் உதவியும் கிடைக்கும். மனைவியால் ஆதாயம் உண்டு, கவலையே வேண்டாம். அதே நேரத்தில் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. ஆகவே கன்னி ராசி நேயர்களே, சூரியன் எட்டில் மறைந்தான் என்று கவலை வேண்டாம். பன்னெண்டு கூடியவன் மறைந்தான், எதிர்பாரா பல யோகத்தை கொடுக்கப் போகிறான். சரி, துலாம் ராசி. அந்த ஜென்மாதிபதி ஏழிலே அமர்ந்து விட்டான். யார்? சுக்கிரன். அதோடு லாபாதிபதி சூரியனும் ஏழில் அமர்ந்து விட்டான். ஆனால் அந்த ஏழு நல்ல ஸ்தானம்தான், இருந்தாலும் அதை கண்டஸ்தானம் என்று கூறுவார்கள். ஆகவே செய்யும் தொழிலில் சற்று கவனம் தேவை. நண்பர்கள் வசம் சற்று கவனம் தேவை. செலவு செய்யும் பொழுது இதை செய்யலாமா, செய்தால் லாபம் வருமா, சிந்தித்து செயல்படுங்கள். தேவையில்லாமல் சில செலவுகள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும். ஆகவே ஏழிலே சூரியன் நன்மை செய்தாலும் உடல் நலனில் முக்கியமாக கவனம் தேவை. சரி, அடுத்து விருச்சிக ராசிக்கு வருவோம். விருச்சிகத்திற்கு ஏழு கூடியவன் சுக்கிரன் ஆறிலே அமர்ந்து விட்டான். சரி, பத்து கூடிய சூரியன் அவன் ஆறிலே உச்சம் பெற்று விட்டான். ஆறிலே சூரியன் உச்சம் பெற்று உங்களுடைய விரயத்தை பார்ப்பதால் உடல் நலனில் முக்கியமாக கவனம் தேவை. அதே நேரத்தில் சுக்கிரன் ஆறில் இருப்பது நல்லது. எப்படி என்றால் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடியவன் ஆறில் இருக்கிறான். ஆகவே அது பேலன்ஸ் ஆகிவிடும். ஆம், ஏதோ விரயமானாலும் லாபத்தை கொடுத்துவிடும். ஆனால் உடல் நலனில் கவனம் தேவை. இரண்டாவது, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். கடன் இருந்தாலும் அடைக்க வழி தேடுங்கள் தேடுங்கள். ஏனென்றால் ஆறு கடனை வளர்த்துவிடும். வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி கட்ட வைக்கும். அதே நேரத்தில் ஆறாவது ஸ்தானம் இடுப்பு கீழே அதை காட்டக்கூடிய ஒரு இடம். ஆகவே இடுப்புக்கு கீழ் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை முக்கியமாக கவனித்துக் கொள்ளுங்கள். சரி, தனுசு. இந்த தனுசு ராசிக்கு வெகு அதிர்ஷ்டமான நேரம். ஒன்பது கூடியவன் சூரியன், திரிகோணாதிபதி திரிகோணம் யார்? சூரியன் உச்சம் பெற்று விட்டான். தாத்தா சொத்து கைக்கு வரும், பூர்வீக சொத்து கைக்கு வரும். அதே நேரத்திலே ஏதாவது செய்ய வேண்டும் தொழில் என்றால் உடனே கிடைக்கும், பயமே இல்லை. ரெண்டாவது, லாபாதிபதி சுக்கிரனும் ஐந்தில் அமர்ந்து விட்டான். திருமணம் உங்களுக்கு நடக்கவில்லை என்றால் இப்பொழுது எதிர்பாராமல் திருமணம் நடக்கக்கூடிய நேரம். ஆகவே திருமண வாய்ப்பு உண்டு. குடும்பத்திலே சுபகாரியங்கள் அத்தனையும் நடை நடைபெறும். அதே நேரத்திலே கல்விக்கு இரண்டில் இருப்பதால் தடைப்பட்ட கல்வி தொடரும். வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் வரும். ஏனென்றால் ஆறு கூடிய சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் உங்களுக்கு அந்த பாக்கியம் கொடுக்கும். ஆகவே தனுசு ராசி நேயர்களே, இந்த சுக்கிரனும் சூரியனும் இணைந்து பிரமாதமாக செய்வார்கள். மகர ராசி. இந்த ராசிக்கு எட்டுக்கூடிய சூரியன் நாளிலே உச்சம் பெற்று விட்டான். ஐயா, தயவு செய்து ரொம்ப நிதானமாக இருங்க. எப்போ வரைக்கும்? பதினாலு அஞ்சு வரைக்கும் ரொம்ப நிதானமாக இருக்கணும். அஷ்டமாதிபதி உடலில் அடிபடலாம், ஆப்ரேஷன் ஆகலாம், தேவையில்லா பிரச்சனை வரலாம், கோர்ட்டு கேஸு வரலாம், ஜாமீன் கையெழுத்து போட்டால் பிரச்சனை வரும், மனக்குழப்பம் கொடுக்கும், மனவேதனை கொடுக்கும். குடும்பத்திலே சொன்னாலும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், தான் போக்கே தனி போக்கு என்று போவார்கள். அவர்களால் உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் வரும். ஆகவே எதற்கும் கவலைப்படாதீர்கள், மௌனமாக இருங்கள். பதினாலு ஐந்து வரை மௌனமாக இருங்கள். ஏதோ அம்பாள் அனுகிரகம் ஐந்து கூடியவன் நான்கிலே உட்கார்ந்து விட்டான். உடலிலே பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வதற்கு வழிவரும். தாய் தாய் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் தீர்வதற்கு வழிவரும். ஆனால் உங்களுக்குத்தான் தேவையில்லா குழப்பங்கள் தேவையில்லா குழப்பங்கள் கொடுக்கும். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். எட்டுக்கூடியவன் நான்கிலே, அது மட்டுமல்ல, அந்த எட்டுக்கூடியவன் நான்கிலே உட்கார்ந்து உங்கள் ஜென்மத்தை பார்த்து விட்டான். வண்டியில் நீங்கள் தனித்து டிரைவ் செய்ய வேண்டியிருந்தால் நிதானமாக போங்கள். ஆம். அடுத்து கும்பம். கும்பராசிக்கு மூன்றிலே சுக்கிரனும் சூரியனும் அருமையான இடம். மூன்றிலே இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். மூன்று என்ன ஸ்தானம்? கீர்த்தி ஸ்தானம். அதாவது உங்கள் ராசிக்கு ஏழு கூடிய சூரியன் மூன்றிலே நீங்கள் தொடும் காரியங்கள் வெற்றி புகழ் உண்டு. மண்ணை தொட்டாலும் புண்ணாகும். உங்களுடைய கீர்த்தி பரவும். விளையாட்டுத்துறையில் இருந்தால் உலக புகழ் உண்டு. அது மட்டுமல்ல, இசைத்துறை, கலைத்துறை, நட்டியம், நாட்டுவம், சினிமா தொழில் அத்தனையும் நீங்கள் ஜொலிக்க சரியான நேரம். அதே நேரத்திலே சுக்கிரன் பொன்னும் பொருளும் தேடி வரும் உங்களுக்கு. மூன்றிலே சுக்கிரன் அருமையாக உட்கார்ந்து விட்டான். அவன் யார்? பாக்யாதிபதி. ஆகவே அருமையாக இருக்கும். மீன ராசி. அன்பார்ந்த மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு ஆறு கூடிய சூரியன் இரண்டிலே சற்று கவனம் தேவை. ஆம், தேவையில்லா வழக்கு இல்லை, பழைய வழக்கு மறுபடியும் நிழல் போல தொடரும். ஆகவே வழக்கு விஷயத்திலே மிகுந்த எச்சரிக்கை தேவை. இரண்டிலே சுக்கிரன், அவன் யார்? எட்டுக்கூடியவன். விரயங்கள் அதிகமாகும். நிச்சயமாக சொல்லுகிறேன், தவறாக சொல்லவில்லை. மிகுந்த எச்சரிக்கை தேவை உங்கள் வாழ்க்கையில். எப்பொழுது? இருபத்தி நாலு இன்று முதல் பத்தொம்போது ஐந்து இருபத்தி நாலு வரை மிகுந்த எச்சரிக்கை. அது மட்டுமல்ல, முக்கியமாக பதினாலு ஐந்து வரை மிகுந்த கவனம் தேவை. ஆம், தேவையில்லா பிரச்சனைகள் தேடி வரும். ஆகவே ஜாகிரதையாக இருங்கள். காரணம், இரண்டிலே சூரியன் உட்காரக்கூடாது.
உட்கார்ந்தால் குடும்பத்திலே பிரச்சனை, குடும்பத்திலே தேவையில்லா குழப்பம், சகோதர சகோதரிகள் இருந்தாலும் தேவையில்லா பிரச்சனை நிச்சயமாக ஏற்படும். அரசாங்கத்தால் தண்டனைகள் வரலாம். ஆகவே கவனமாக இருங்கள். இருந்தால்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீங்கள் குதித்து கொண்டிருந்தால் வாங்காத அடி வாங்கி கொண்டு உட்கார வேண்டி வரும். ஆகவே மீனராசியின் நேர்களே, உங்களுக்கு நான் நல்லது சொல்லவில்லை என்று கவலை வேண்டாம். நிதானமாக செயல்படுங்கள். பெருத்த பிரச்சனை வரக்கூடிய நேரம் இது இன்று முதல். ஆகவே நீங்கள் அமைதியாக இருங்கள். பிறகு பதினாலாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு நல்ல நேரம் வரும். ஏனென்றால் உச்சம் பெற்ற சூரியன் சும்மா விடாது. கண் உபாதை வரலாம், பல் உபாதை வரலாம், தொண்டையில் பிரச்சனை வரலாம். ஆகவே தேவையில்லா பிரச்சனை தான் கொடுக்கிறது. நீங்கள் ஏதோ தெய்வ அனுகிரகத்தோடு தெய்வ பூஜை செய்து கொண்டு நீங்கள் இருந்தால் பிரச்சனைகள் குறையலாம். நன்றி, வணக்கம்.